வணக்கம், வாழ்க பல்லாண்டு உறவுகளே. இந்த நாட்களில் திருச்செங்கோடு கொல்லப்பட்டி காலனியிலிருந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து என்ன நன்மை நடந்திருக்கு அப்படின்னா, திருமதி வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 61 வயது நிரம்பினவங்க. அவங்க வந்து சத்துணவு அமைப்பாளராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்களுக்கு 2021இல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹார்ட் அடைப்பு வந்துட்டு அவங்க வந்து ஆன்ஜியோ பண்ணி வாழ்ந்து வந்துட்டு இருந்த அனுபவத்தில் 2022 10வது மாதம், ஐ மீன் அக்டோபரில் அவங்க மறுபடியும் பெராலிஸ் வந்து வலது பக்க கை கால் ரெண்டுமே செயலிழந்த நிலையில் அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. சுயநினைவுங்கிறதே கிடையாது. இந்த சூழலில் நம்ம விபிட்டோஸ் ப்ராடக்ட் ஆகிய கொலஸ்ட்ரோடைன் எடுத்து எவ்வளவு பெரிய அற்புதத்தை இவங்க சந்திச்சிருக்காங்கன்றதை இப்போ இந்த பதிவில் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் அவங்கள காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து அவங்க பேட்டியை மகிழலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இவங்க தான் எங்கள் அம்மா. சார் சொன்ன வசந்தி இவங்க தான். இவங்க வந்து கடந்த வருஷம் ஃபுல்லாக போன 10வது மாதம் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து என்னென்னா இவங்க அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. ஃபுல்லாக வந்து சுயநினைவே இல்லாமல், எந்த ஒரு பேச்சு திறனும் இல்லாமல், நடக்காமல் படுக்க படுக்கையாக இருந்தாங்க.
எஸ்,
என்ன சொன்னாங்கன்னா டாக்டரே ஃபுல்லாக கைவிட்டுட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் ஜேக்கப் ஆசிரியர் மூலிமா இங்கே வந்தோம். அவர் வந்து டாக்டர் செல்லா அவங்களோட மருந்தை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை யூஸ் பண்ணதுலேருந்து
என்ன பொருள் எடுத்துட்டீங்க?
கொலஸ்ட்ரால் டைட்
கொலஸ்ட்ரோடைன். Yes, okay,
இந்த மருந்து நாங்கள் இப்போ கடந்த 20 நாளாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது குடித்ததுலேருந்து அம்மாவுக்கு வந்து இப்போ சுயநலவு நல்லா வந்துடுச்சு. அவங்க அவங்களே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா பேசவும் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ஃபஸ்ட்டு எங்களை கூப்பிட்றதுக்கு ஏய் ஏய் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இப்போ வந்து எங்களை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நடக்க படுக்க படுக்கையாக இருந்தவங்க வந்து இப்போ எந்திரிச்சு நிற்கிறாங்க. நிற்கிறது மட்டும் இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தனியாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
very good, very good, very good.
இந்த விபிடோஸ் கண்டுபிடிச்சி கொடுத்த டாக்டர் செல்லா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. டாக்டர் செல்லாவுக்கு நன்றி சொல்லு.
ம்.
டாக்டர் செல்லாவுக்கு.
அம்மா
செல்லாவுக்கு நன்றி.
டாக்டர் செல்லாவுக்கு நன்றி. சூப்பர்.